சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, திமுக எல்லாம் வேட்பாளர் அறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, முடிச்சிட்டாங்க. அதிமுக யாரை அறிவிக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ எடப்பாடி பழனிசாமி நாங்க தேர்தலே புறக்கணிக்கிறோம் அப்படின்னு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிக்கிறார் என்றால் அதிமுக தொண்டர்கள் அவரை நாளைக்கு புறக்கணிக்கப் போகிறார். எவ்வளவு பெரிய எண்ணிக்கை கொண்ட தொண்டர்கள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டு அரசியலில் 6 முறை அதிகாரத்தில் இருந்த கட்சி, மக்கள் திலகம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தலைமை தாங்கி நடத்தி தமிழ்நாட்டினுடைய ஒரு சரித்திரத்தில் ஒரு சாதனை நிகழ்த்திய மிகப்பெரிய கட்சிக்கு எடப்பாடி என்கிற குட்டி சுவர் தலைமை தாங்கியதற்கு பிறகு எல்லா பொது தேர்தலிலும் அந்த கட்சி வீழ்ச்சியை மட்டுமே சந்தித்து வருகிறது. ஆகவே மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிற துணிச்சலோ தெளிவோ ஒரு அரசியல் பார்வையோ இல்லாத ஒரு அரசியல் அனாதை எடப்பாடி பழனிசாமி. ஒரு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் 2019 வெற்றி பெற்ற அதிமுகவை மீண்டும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற எண்ணமோ ஆசையோ இல்லாத ஒரு அரசியல் அர்ப்பன் எடப்பாடி பழனிசாமி. இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை அந்த கட்சிக்கு இருக்கிற வரை எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அந்த கட்சி அனாதையாகி போய்விடும் என்பதற்கான அறிகுறிதான் இது.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்ற காரணம் என்னன்னா, திமுக அதனுடைய அதிகாரத்தை வச்சு ஜெயிச்சிரும், அண்டா குண்டா வச்சே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு.
அதிகாரத்தை வைத்துத்தான் ஜெயிப்பார்கள் என்றால் நீங்க அதிகாரத்தை வைத்து ஜெயிச்சது இல்லையா?
எப்ப ஜெயிச்சாங்க?
இல்ல, அதிகாரத்தை வச்சுதான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னா அதை தட்டி கேட்கவும் அதை கேள்வி கேட்கவும் உனக்கு துணிச்சல் இல்லையா? அதை வழிமறிக்கவும் அண்டா குண்டாவை எடுத்து அப்புறப்படுத்த கூட உனக்கு ஆண்மை இல்லையா? இப்படி நொண்டி சாக்குகளை சொல்லி தேர்தல் களத்தில் சண்டைக்கே வராமல் இருப்பதும் சமருக்கு தயாராக இல்லாமல் இருப்பதும் எடப்பாடி பழனிசாமி ஒரு கோழைத்தனமான அரசியல்வாதி என்பதை காட்டிவிட்டது.
என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க சார்? எதனால அந்த ஒரு
தோத்து போவான், கேவலமா தோப்பான்,
இல்ல, தோல்வி புதுசு இல்ல.
கேவலமா தோப்பான்டா.
சி.வி.சண்முகம் வேற அந்த இடத்துல இருக்காரு, அவர் தான் அங்க பொறுப்பாளரா இருக்காரு வேற.
இல்ல இல்ல, தலைமை அறிவிக்கிறதா நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும்.
ம்
ஒரு இடைத்தேர்தலை முட்டி மோதி ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி விமர்சனங்களை திறந்த மனதோட ஏற்றுக்கொண்டு மக்கள் மீது மீண்டும் நம்பிக்கையை பெறுவதற்கு எந்த முயற்சியும் எடுப்பதற்கு அவர் முன்வரலைன்னா ஒரு கட்சிக்கு தலைமை தாங்குவதற்குரிய தகுதியை எடப்பாடி பழனிசாமி இழந்து விட்டார் என்பதை காட்டுகிறது.
ம் சிலர் சொல்றாங்க இந்த தேர்தல்ல அங்க போட்டியிட்டுட்டா சி.வி. சண்முகமா எடப்பாடியா அப்படின்ற ஒரு ஃபைட் வந்துரும், எடப்பாடி வர்சஸ் சி.வி. சண்முகம், அந்த இதுக்கு பயந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை விட நண்பர் சி.வி. சண்முகம் ஆற்றலாளர்.
அப்படியா சார்?
ஆமா,
இவர் தலைவர் சார்.
நாம் தலைவரா இருக்கலாம், தலை இருக்கிறது அவ்வளவுதான். சி.வி. சண்முகம் ஆற்றலாளர்,
ம்
உடனடி எதிர்வினை ஆற்றக்கூடிய அரசியல் திறம் உள்ளவர்,
ம்
தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் செல்வாக்கோடு இருப்பவர், தொண்டர்கள் மத்தியில நாளைக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தினா சி.வி. சண்முகம் ஜெயிப்பாரே தவிர எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க மாட்டார்.
ம் சி.வி. சண்முகம் ஜெயிப்பாரா?
ஆமா
சி.வி. சண்முகமே ஏற்றுக்கொண்ட தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லையா?
சார், அதெல்லாம் அதை விடுங்க. சி.வி. சண்முகம் ஏற்றுக்கொண்டாரு. நாளைக்கு ஒரு போட்டி வச்சா சி.வி. சண்முகம் ஜெயிப்பாரு.
ம் ஒருவேளை அந்த பயமும் எடப்பாடி பழனிசாமி
இருக்கத்தானே செய்யும். நிழலை கண்டே பயப்படுவான்,
ம் கண்டிப்பா சசிகலாவுக்கே பயப்படாதவர் சார்.
நிழலை கண்டே பயப்படுவான். சசிகலாவுக்கு பயப்பட வேண்டிய யாரு சொன்னா?
அவர் எங்க பயந்தாரு? சூரியனை பார்த்து நாய் அப்படின்னு சொல்ல வந்தாரு.
சொல்ல ஏன் சொல்லல? நீ சொல்ல வேண்டியது தானே நாயே,
அவரை நாயின்றீங்களா?
சொல்ல வேண்டியது தானேன்னு.
ம் இதெல்லாம் அந்த ஒரு துணிச்சல் இருந்தது இல்ல.
துணிச்சலும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை நின்னு தோத்திருந்தா அது பெரிய விளைவுகளை கொடுக்குமோ? அதுக்கு பயந்துட்டாரோ?
ஒண்ணு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், தமிழ்நாட்டு அரசியல்ல காணாமல் போக போகிற ஒரு பேர்வழி எடப்பாடி பழனிசாமி.
ம்
அதற்கு காரணம் நன்றி கொண்டவன், நலம் செய்யாதவன், நம்பிக்கை துரோகம் செய்தவன், கருப்பு சட்டங்களை கையில் வைத்துக் கொண்டு ஜனநாயகத்தினுடைய மாண்பை சீர்குலைத்தவன்.
ம்
இந்த நாட்டில பாசிஸ்டுகளுக்கு பக்க துணையாகவும் தக்க துணையாகவும் இருந்தவன் எடப்பாடி பழனிசாமி. ஒரு அரசியல் தரித்திரம். நன்றி கொண்டவனுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இனிமேல் வாழ்வில்லை, வருங்காலம் இல்லை.
ம் அதுக்கு அவங்க சொல்ற காரணத்தை எப்படி பாருங்க. ஜெயலலிதா காலத்திலே நாங்கெல்லாம் தேர்தலில் புறக்கணிச்சிருக்கோம், இது மாதிரிலாம் அராஜகத்தினால, இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்னு.
ஜெயலலிதா காலத்துல புறக்கணிச்சா இப்பவும் புறக்கணிப்பியா?
ஜெயலலிதா வழியை பின்பற்றுறாங்க. ஜெயலலிதா.
ஜெயலலிதா காலத்துல அவங்க புறக்கணிச்சாங்கன்னா அவங்க தேர்தல் களத்துக்கு வரணும், இடைத்தேர்தலில் தங்கி இருந்து பிரச்சாரம் செய்யணும். அதற்கு அவருக்கு உடல் நலம் ஒத்துழைக்கல. அது மட்டுமில்ல, ஒரு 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 வைரக்கல் வாசல்ல இருக்கிற குப்பை கீரைக்கும் வெல்வெட்டு துணியில் இருக்கிற வைரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு ஒரு சினிமாத்தனமான அரசியல் அவங்க கையில வச்சு அந்த பாப்புலரிட்டில இருந்தவங்க ஒரு இடைத்தேர்தலில் போய் எதுக்கு முட்டி மோதிக்கிட்டு இருக்கணும்னு அவங்க முடிவெடுத்திருக்கலாம்.
ம்
நீ அடிக்கு மேல் அடி வாங்கிட்டு இருக்க, 10 தேர்தலில் தோத்துட்ட, இது ஒரு பரீட்சையா கூட நீ பார்க்க தயார் இல்லைன்னு சொன்னா உன்னை என்ன சொல்றது?
ம் எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற தோல்வி ஒரு தோல்வியாவே கன்சிடர் பண்ணல போல. நாங்க 1% ஓட்டு கூட வாங்கிட்டோம் அப்படின்றாரு. ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறார் எல்லா பிரச்சனையும்.
இதிலிருந்து அவருக்கு அறியாம உங்களுக்கு புரியுதா? எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய அடிமுட்டாள்னு உங்களுக்கு தெரியுதா? நாடாளுமன்ற தேர்தலில் 1.1% ஓட்டு அதிகம் வாங்கிட்டுன்னு சொல்லுது உண்மையா?
உண்மைதான் சார்.
நீ ஒரு அரசியல் கட்சிக்கு தலைமை தாங்க உனக்கு தகுதி இருக்கா? 2019 தேர்தல்ல அன்னைக்கு நீங்க நின்னது 22 இடம், கேட்டீங்களா? 22 இடத்துல நின்று வாங்கிய வாக்குகளை விட இன்னைக்கு 1% கூடியிருக்கு. அப்படி என்றால் நீங்கள் இப்போது நின்ற இடம் 35.
அப்ப பெரிய கூட்டணி சார், இப்ப சின்ன கூட்டணி
கேளுங்க, இப்ப 35 தொகுதி, அப்ப 22 கூட்டணி.
இல்ல சார். இப்ப அப்ப பிஜேபி பாமக எல்லாம் இருந்தாங்க, இப்ப வந்து தேமுதிக மட்டும் தானே இருக்காங்க.
தேமுதிக இருக்குல்ல. நான் கேக்குறேன், அண்ணா திமுக ஓட்டு எங்க போச்சு? 88 லட்சம் ஓட்டு தானே இங்க விழுந்திருக்கு.
88 லட்சம் விழுந்திருக்குல்ல சார்.
ஏன் 2 கோடி உறுப்பினர்கள் ஏன் போய் சொன்னப்போ? 22 தொகுதியில நின்ன அண்ணா திமுக வேற, 35 தொகுதியில நின்ன அண்ணா திமுக வேற. 1% ஏறுங்கன்னா இதுதான் கணக்கு. இந்த கணக்கு கூட பார்க்க தெரியாத ஒருத்தன் கையில அதிமுக கட்சியினுடைய தலைமை பொறுப்பு சிக்கி இருக்கு.
திமுகவுக்கு 6% குறைஞ்சிருச்சு, எங்களுக்கு கூடி இருக்குன்னா பாத்துக்குங்கன்ற.
திமுகவுக்கு 6% எப்படி குறைஞ்சது?
இதுக்கு முன்னாடி 34ல இருந்தாங்க சார், இப்ப கம்மியா இருக்காங்க.
திமுக வந்து பெரிய தொகுதிகளை எல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்துருச்சு. கேட்டீங்களா? மயிலாடுதுறை தொகுதியை விட்டு கொடுத்துருச்சு. 5.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற திண்டுக்கல் தொகுதியை விட்டு கொடுத்துருச்சு.
கடலூர் தொகுதியை விட்டு கொடுத்துருச்சு. அதனால திமுக விட்டு கொடுத்ததுனால வந்திருக்கிற குறைவே தவிர வேற ஒண்ணும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமி ஏன் இதை ஒரு தோல்வியாவே எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்க சார்?
பைத்தியம். அப்போ தோத்தா தோல்வின்னு சொல்லுதுக்கு என்ன?
ம்.
நீ மக்களை சந்திச்ச மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினியா?
ம்.
தேர்தல் தோல்வி வந்த உடனே 24 மணி நேரத்துல ஆம்பளையா இருந்தா மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருக்கணும். உடனடியாக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தொடர்ந்து மாவட்ட செயலர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கணும். தலைமை செயற்குழுவை கூட்டியிருக்கணும், பொதுக்குழுவை கூட்டியிருக்கணும், விவாதிச்சிருக்கணும், எல்லாரும் கூடி கலந்து பேசணும். அதுக்கெல்லாம் அவன் தயார் இல்ல. ஏன்னா அவன் குற்றவாளி.
ம். பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, காங்கிரஸ் தேசிய கட்சி. திமுக வந்து தேசிய கட்சியோட கூட்டணியில இருந்தது, காங்கிரஸோட கூட்டணி. நாங்க தனியா மாநில கட்சி நின்னோம், அதனால எங்களுக்கு இவ்வளவு கம்மியான வாக்கு அப்படின்னு.
நீ ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணும்,
அதான் பிஜேபி வேணாம்னு முடிச்சிட்டாரே, ஒட்டும் வேணாம் உரம் வேணாம்
முடிச்சுட்டு நீ வேற ஒரு கட்சியை கூட கூட்டணி வைக்காததுக்கு நாங்க குற்றவாளியா?
சார்.
மக்கள் குற்றவாளியா?
தனிச்சு
தொண்டன் குற்றவாளி? யாரு குற்றவாளி சார்? அந்த கூட்டணி ஏற்கனவே இருக்கிறது. திமுக கூட்டணி மதசார்பற்ற அணி என்கிற பெயர்ல தொடர்ந்து இயங்கி வருவது. ஒரு கூட்டணி அமைக்க உனக்கு ஏன் தெரியல? மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னி, அப்ப நீ எந்த அப்பனுக்கு பிறந்திருந்த? மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னியா? நீ ஏன் அமைக்கல? உன்னை நம்பி இவனும் வர தயார் இல்ல.
திமுக இத்தனை கட்சிகளோடு வாங்கின ஓட்டை பாக்குறப்ப அதிமுக தனியா நின்னு பார்த்தா எங்களுடைய பலத்தை விட திமுக பலம் கம்மியா இருக்குன்றாரு, தனிச்சு திமுக இருந்தா.
நீ கடலில் எத்தனை புயல்களை சந்தித்தாய் என்பதெல்லாம் முக்கியம், கரை சேர்ந்தாயா என்பதுதான் முக்கியம். நீ கரை சேரல. கரை சேரவில்லை என்பதை விட கவலைக்குரிய செய்தி, நீ கடல்ல அழிஞ்சிட்டு இருக்க, அமிழ்ந்துட்டு இருக்க.
சார், என்னதான் இருந்தாலும் அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை தக்க வச்சார். அப்போ என்ன கூட்டணி இருந்தோம். இப்போ திமுக ரொம்ப காலம் அந்த 4 வருஷம் ஆட்சியை தக்க வச்சாருல்ல, இடைத்தேர்தலில் ஜெயிச்சார், இடைத்தேர்தலில் ஜெயிச்சார் சார்.
எடப்பாடி எங்க தக்க வச்சாரு? எப்படி தக்க வச்சாரு? மோடிக்கு தயவுல தக்க வச்சாரு. மோடிக்கு தயவுல தக்க வச்சாருங்க. நீதிமன்றத்தினுடைய தயவுல தக்க வச்சாரு.
சார், இடைத்தேர்தல் ஜெயிச்சார் சார்,
இடைத்தேர்தல் நீ தோக்கலையா? இடைத்தேர்தல்ல
தக்க வைக்கிற அளவுக்கு ஜெயிச்சார்ல,
23 தொகுதியில் எத்தனை தொகுதி ஜெயிச்ச நீ?
தக்க வைக்கிற அளவுக்கு ஜெயிச்சார்.
இடைத்தேர்தல தோக்கலாமா? 23 தொகுதியில் இருந்த இடைத்தேர்தல் எத்தனை தொகுதி ஜெயிச்ச நீ? உன்னால தக்க வைக்க முடியாது.
ம். ம். இந்த தேர்தல்ல ஒருவேளை மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு தொண்டர்கள் கொந்தளிச்சிருப்பாங்களோ?
தொண்டர்கள் இப்பவும் கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஒரு ரியாக்ஷனையும் பார்க்க முடியல.
ரியாக்ஷனை தீ குளிப்பானா?
எடப்பாடிக்கு எதிராக பேசணும்ல சார்.
எல்லாரும் எதிராக தான் பேச. நீங்க தொண்டன் யார்ட்டையும் கேள்வி கேட்டீங்களா?
யாருமே பேசல.
தொண்டனே இல்லையே அவனுக்கு. நீங்க யார்கிட்ட போய் கேட்பீங்க?
KP Munusamy கூட பேசல,
முனுசாமி எல்லாமே அவன் மேல கோபத்துலதான் இருக்கான்.
ஜெயக்குமார் கூடமா
ஜெயக்குமாரும் கோபத்துலதான் இருக்கான்.
யாரும் பேசல சார். என்ன சார்?
எதுக்கு பேசணும்னு நான் கேட்கிற, செத்து போயாச்சு, இனிமேல என்ன பேச இருக்கு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி
அவன் வேதனையில இருக்கான்.
சார், அடுத்ததுல உயிர் வரணும்ல சார். அடுத்த தேர்தல்
எப்படி உயிர் வராது? இல்லை, இவன் தலைமை இருந்தா வராது.
தலைமைக்கு எதிராகவும் யாரும் பேசலையே.
அதான் வராது சார். அதுக்குதான் முயற்சி எடுக்கிறாங்க.
யாரும் முயற்சி எடுக்கல சார்.
எடுக்கலையா?
யார் எடுக்கிறா? SP Velumani இன்னும் பின்னாடி தான் நிக்கிறாரு. சி
இன்னைக்கு ஓபிஎஸ் அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு இந்த மீட்பு குழுவில இருந்து 3 பேர் இன்னைக்கு ஒரு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. யாரும் முயற்சி எடுக்கலைங்கிறீங்க?
கட்சிக்கு எடப்பாடி அணியில சொல்றேன்.
எடப்பாடிக்கு அணியே கிடையாது சார். அவனே ஒரு
எடப்பாடி தான் சார் அதிமுக.
அதான் நீங்க செய்யற தப்பு. எடப்பாடி அதிமுக கிடையாது.
தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி நீதிமன்ற
தேர்தல் ஆணையம் மயிர பிடிக்குச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு என்னது? தொண்டனுக்கு உத்தரவு என்னது?
தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு
தொண்டர்களால் எங்க போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டான் சார்?
அன்னபோஸ் சார்.
அண்ணன் போஸ்ட் இல்ல, தொண்டர்களால எங்க தேர்ந்தெடுத்தான்?
யாரும் எதிர்த்து நிக்க வரல சார்,
யாரும் ஏத்து நிக்கல, நிக்கலைங்கிற நிக்க விடல.
வரல.
அராஜகம் பண்ணான், அநியாயம் செய்தான், எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கினான்.
ம்
எத்தனை நாளைக்கு இந்த பணம் உனக்கு துணை நிக்கும்?
ம் ம் SP Velumani பாஜகவோட கூட்டணியில இருந்தா நாங்க ஜெயிச்சிருப்போம்
நிக்காது. இப்ப சொன்னார், அதில் நீ என்ன செய்திருக்கணும்? நீ SP வேலுமணியை நீக்கி இருக்க வேண்டாமா? இது கட்சியின் கருத்தல்லைன்னு அறிவிச்சிருக்க வேண்டாமா?
ஜெயக்குமார் சொன்னார்.
SP Velumani தான் தோன்றித்தனமாக பேசியிருக்காருன்னு சொல்ல வேண்டாமா? ஏன் சொல்லல நீ? அதான் நீ போக்கத்தவன், நீ ஒரு அரசியல் புறம்போக்கு, உனக்கு கட்சிக்கு தலைமை தாங்க தகுதி இல்லை, உன் கட்டுப்பாட்டுல கட்சி வச்சிருக்க, உன்னால முடியல.
கட்டுப்பாட்டுலதான். ஆனா இன்னமும் கட்சி இருக்கு.
எங்க இருக்கு? ஒரு கூட்டம் நடத்தி இருக்கனா?
அவருக்கு அதான் பொதுக்கூட்டம் நடத்தினாரு, மாநாடு நடத்தினார் சார்.
எங்க நடத்தினா சார்? தேர்தல் என்னங்க பண்ண நீ? தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன பண்ண நீ? இன்னைக்கு பாருங்க, கோவை குலுங்குது, பாத்துட்டு தானே இருக்க நீ.
எடப்பாடி சொல்றாரு, திமுக கூட்டணியில ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணாரு, உதயநிதி பிரச்சாரம் பண்ணாரு, கனிமொழி பிரச்சாரம் பண்ணாங்க, நிறைய நட்சத்திர பேச்சாளர்கள்லாம் போனாங்க. பாஜக கூட்டணியில மோடி வந்தாரு, அமித்ஷா வந்தாரு, நட்டா வந்தாரு, எல்லாம் வந்தாரு. நான் ஒற்றை முகமா தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வந்தாரு.
நீ ஏன் அவங்களை எல்லாம் பயன்படுத்தல?
ஒற்றை முகமா வந்தாரா சார்?
நீ ஏன் பயன்படுத்தலைன்னு கேக்குறேன். உன் பேச்ச எவன் கேட்பான்?
இவர் முகத்துக்கே இவ்வளவு ஓட்டு வந்திருக்குன்ற.
உன் முகத்துக்கு எவன்டா ஓட்டு போடுவான்? யாரும் போடல. இல்ல, நீ ஒரு பிரச்சார குழுவே அனுப்பி இருக்கணும்ல ஊர் ஊரா. எத்தனை பேச்சாளர் பட்டினி கிடக்கான் தெரியுமா?
ம்.
எத்தனை கலைக்குழு சும்மா இருக்கான் தெரியுமா? வறுமையின் மடியில இருக்கான் தெரியுமா? ஒரு ஏழை தொண்டனாக வாழ்ந்து பழகி இந்த கட்சிக்கு பிரச்சாரத்துக்கு உயிர் கொடுத்து எம்ஜிஆர் மாதிரி வேடம் போட்டவன் பூரா பிச்சைக்காரன் ஆயிட்டான் தெரியுமா உனக்கு? நீ பிரச்சாரம் செய்தியா?
ம்.
நீ மட்டும் பேசுன.
ம். ம். இல்ல, அவர் முகத்துக்கே இவ்வளவு ஓட்டு வந்திருக்கே.
அவருக்கு முகத்துக்கெல்லாம் ஓட்டு விழ இல்ல, இரட்டையில சின்னத்துக்கு விழுந்தா ஓட்டு.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய முகம் இல்லையா
அதெல்லாம் முகம் கிடையாது
சார்? மூன்றாவது தலைமுறை வாரிசுன்றாங்க சார் எம்ஜிஆருக்கு.
அதெல்லாம் சொன்னா சொன்னவனுக்கு பைத்தியம், கேட்ட உனக்கும் பைத்தியம்.
சார் இல்லையா?
எங்கதான் மூணாவது முகம்? ஏ கட்சி டெபாசிட் இழக்கலாமா? டெபாசிட் இழந்ததுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டியா நீ?
ஜெயலலிதா காலத்துல நீங்க இருந்து இழந்திருக்குல்ல எப்பயாவது?
எப்படி நடந்திருக்கு?
40லயும் தோத்துருக்காங்க,
நாடாளுமன்ற தேர்தல்ல இத்தனை தொகுதியில டெபாசிட் இழந்துச்சா?
40லயும் தோத்துருக்காங்க ஒரு
40லயும் தோத்துருக்காங்க. ஆமா,
ம்.
40லயும் தோத்தது உண்மைதான்.
ம்.
அதுக்கு என்ன காரணம்?
அப்ப அவங்க தோத்தா விட்டுறீங்க, எடப்பாடி தோத்தா மட்டும்.
விட்டானா விடலையான்னு நானா விடுறது விடாதது. ஏன்டா டெபாசிட் போச்சு? 45,000 ஓட்டு வாங்கியிருக்கீங்க நாகர்கோவில் தொகுதியில. அப்போ உன் கட்சி இருக்கா?
ம்.
4வது இடத்துக்கு வந்திருக்கீங்க திருநெல்வேலியில. உன் கட்சி இருக்கா?
ம். ம்.
கோட்டை எங்க அண்ணா திமுகவுக்கு திருநெல்வேலி அங்கேயே போயிட்டு
ம். நீ என்னதான் இருந்தாலும் நான் 2026ல வந்து நாங்க ஆட்சியை பிடிச்சோம்.
2026 வரைக்கும் உன்னை விட்டு வச்சது தானே.
ஏன் எங்க போவாரு?
நீ அதுக்கு மேலே ஜெயிலுக்கு போயிடுவ.
எத்தனை காலத்துக்கு சார் சொல்லுவீங்க?
போகணும், போகாம வழி இல்லை.
எப்படி போவாரு? அவர் மேல எதுவுமே இல்லை சார்.
போலீஸ் கூட்டிட்டு போவாங்க. ஏன்
மிரட்டல்லையே வச்சிருக்கீங்க அவரை. எடப்பாடி பழனி,
நான் தான் எனக்கு மிரட்டேன்? எனக்கு ஒரு பொருட்டா வேணாம்.
எடப்பாடி பழனி ஏடிஎம்கேவோட ஹெட் சார்.
எந்த ஹெட்டா இருந்தா எனக்கு என்ன? நான் மோடியே விமர்சிச்சு பேசிட்டு இருக்கேன்.
ம்.
நீ எடப்பாடியை கட்டி என்ன மிரட்டுறீங்க?
ம்.